புதுமை தன்னை
புதுமை தன்னை
புதுமை தன்னை பார்வதியால் அறியணுமே அறியணுமே.
அறியணுமே. படியளந்த புதுமை தன்னை, படியளந்த புதுமை தன்னை, படியளந்த புதுமை தன்னை, புதுமை தன்னை, புதுமை தன்னை பார்வதியா அறியணுமே, அறியணுமே, ஐயா அறியணுமே. ஆ.
இறையிழந்த புதுமை தன்னை இறையிழந்த புதுமை இறையிழந்த புதுமை தன்னையே
புதுமை தன்னை புதுமை தன்னை
புதுமை தன்னை ஈஸ்வரியால் அறியணுமோ அறியணுமோ.
அறியணுமே அறியணுமே. இறையளந்த புதுமை தன்னை இறையளந்த புதுமை தன்னை ஈஸ்வரியால் அறியணுமே அறியணுமே அறியணுமே. ஈஸ்வரியால் அறியணுமே அறியணுமே ஐயா அறியணுமே.
அன்னை உமை பார்வதாதேவியானவள் சந்திரனை தான் பார்த்து சதாசிவனை தான் பார்த்து நிபுணனை தான் பார்த்து நித்யாசுரனை தான் பார்த்து உமையவள் பார்வதா தேவியானவள் சொல்லுகிறாள், ஆண்டவனை தான் பார்த்து பார்த்து
சரதா, ஆஹா, என்ன பார்த்து
இறைவனை பார்த்து இந்த ஈஸ்வரா தேவியானவள் உரைக்கிறார்,
ஆ பார்வதியால் என்ன உரைக்கிறாள் ஐயா?
ஈசனே நீங்கள் வழியிழக்கவில்லை
ஆ படியளக்கவில்லையே
என்று பார்வதா தேவியானவள் சொல்ல வேளையிலே
சொல்லும் வேளையிலே
ஈசனானவன் சொல்லுகிறானோ, முந்தானி சேலையிலே முடித்து வைத்திருக்கிறாயே உமையவளை பார்வதா தேவி,
ஏ அம்மா பார்வதா தேவி,
அம்மை உமை பார்வதா தேவி, உன் முந்தையினை முடித்தது முந்தையினை முடித்தது சிவனை திறப்பையோடி
என்ன என்னம்மா?
சிவகேதி பார்வதியே ஈஸ்வரன் சொல்லுவே அன்னை உமை பார்வதியே அங்கு சிவனை பார்க்குவே அங்கு இரண்டு நல்ல சித்தரே திரையரிசி கம்மிகள் திரையரிசி கம்மிகள் சிவனை சுத்தி சுத்தி வந்திடுவாயே.
பார்வதியே பார்வதியே கவியல்லோ அல்லோ திருதி கவியல்லோ திருதி கவியல்லோ சுத்தோதப்பா. ஆ.
அங்கு சுத்தி சுத்தி வந்திடுவாயே சூழவட்டும் போட்டிடுவாய் பார்த்தாள் பார்வதியாள் ஏ ஈசனே பகவான் ஆண்டவனே சொல்ல
போட்டிடுமா பார்வதியே பகவானே ஏ
இந்த பார்வதியாய் செய்த வேலையில் பகவானை பொறுத்தருள்வாய். ஈஸ்வரியாய் செய்த வேலையில் ஈஸ்வரியாய் செய்த வேலையில் ஈஸ்வரனே பொறுத்தருள்வாயே.
ஈஸ்வரியா பொறுத்த பிள்ளை, ஈஸ்வரியா பொறுத்த பிள்ளை, ஈஸ்வரன பொறுக்கணுமே.
ஆதிசக்தி செய்த வேலையில் அரணாலே பொறுத்தருள்வாய். சிவசக்தி செய்த வேலையில் சிவனாரே பொறுத்தருள்வாய். இந்த பார்வதியால் சொல்லுவேலையில் ஈசனான பகவான் ஆண்டவன் சிவனானவன் சொல்கிறான்.
சாட்சாதி சிவபெருமான் உரைக்கிறான் பார்வதியிடமதிலே,
அம்மை உமை பார்வதா தேவியானவள் சொல்கிறான்,
ஆண்டவா சிவனாரே, பகவானே,
இறைவா, அடியால் செய்த பிழையை அரணாரே பொறுக்க வேண்டும்.
அறிந்து செய்து விட்டேன், தெரியாமல் செய்து விட்டேன் ஆண்டவா.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் ஆறு பிழை நூறு குற்றம் செய்திட்டாலும் ஆண்டவா இறைவா தாங்களே பொறுத்தருள வேண்டும் என்று கேட்கிறார்.
ஆமா, இந்த ஆதிபரா சத்தியானவள் கேட்ட மந்திரத்திலே
அன்னை உமை பார்வதா தேவியானவள் கேட்டாலே
கேட்டபோது சிவபெருமான் என்ன உரைக்கிறார்?
ஆ ஈசனான பகவானானவன் சொல்கிறான்,
என்ன என்ன உரைக்கிறார்?
உமையவளே பார்வதா தேவி, நானே சோதனையில் பெரிய ஆளு, நீ என்னையே சோதித்து விட்டாய்.
ஏ பார்வதி, நான் சோதனையை சாதனை செய்தேன் பெரிய ஆளப்பா,
என்னை நீ சோதனை பார்த்த காரணத்தினாலே
உனக்கு இந்த இடத்திலே
ஆதிசக்தி உமையவளே தேவசக்தி பார்வதா தேவியே, என்னை சோதனை பார்த்த காரணத்தினாலே நீ அழிந்தழிந்து பிரமைய.
ஏ பார்வதி, எந்த இடத்துல என்ன சோதனை செய்